வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஓம் சரவண பவன் சொல்லி சேல்ஸ் பண்ணிகிட்டு வந்தோம். இப்போ இடையில ஒரு டூ மந்த்தாக ஸ்டாக் கிடைக்கல. இப்போ மறுபடியும் ஸ்டாக் வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட ப்ரைஸ் வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு கடைசியில். இது நல்லாயிருக்கும் மக்களே. டபுள் சைடு உங்களுக்கு கீழே டபுள் சைடு டேப்போட உங்களுக்கு வந்துடும். பாக்ஸ் வித் பாக்ஸோட வந்துடும். ஓம் சரவண பவா. உங்களுக்கு எதுவும் வாண்டட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் மக்களே. ரெண்டு சைடு டபுள் சைடு உள்ளது. நம்ம கார்லேயோ நம்ம ஆஃபீஸில் பிடிச்ச இடத்துலையோ வச்சுக்கலாம். நம்ம பிடிச்ச இடத்துல வச்சுக்கலாம். அழகாக இருக்குது. நல்லா ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஷைனிங் அழகாக இருக்குது. நல்லா உங்களுக்கு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக தான் வீடியோ போட்டேன். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் தேர்ட்டி மக்களே, நூற்றி முப்பது ரூபா வரும். ப்ளஸ் கொரியர் சார்ஜ். நம்ம கொரியர் பண்ணுற மாதிரி கொரியர் சார்ஜ் பண்ணிக்கலாம் மக்களே. நல்லா யூனிக்காக இருக்குது. நம்ம ஒட்டி வைக்கலாம் மக்களே. நம்ம பிடிச்சதில் ஓம் சரவண பவா பார்க்குறவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. கண்டிப்பாக நின்று பேசும். நம்ம இந்த ஓம் சரவணபவா வந்து எல்லா கண்ணையும் ஈர்த்துருவாப்புல. கண்டிப்பாக வைங்களேன், சிறப்பாக இருக்கும். நம்ம பிடிச்ச இடத்துல வைங்களேன், மாற்றம் வரும் கண்டிப்பாக. இப்போ நானே வச்சுருக்கேன், எனக்கே நல்லா மாற்றம் வருது. எல்லாத்துக்குமே மாற்றம் வரணும்ல, எல்லாருமே நல்லா இருக்கணும். அதுக்காக இந்த வீடியோ, சின்ன வீடியோ. வேறு நமக்கு ஸ்டாக் வந்துச்சுங்கிறதுக்காக தான் வீடியோ போட்டேன். வேணுங்கிறவங்க நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், என்ன ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you மக்களே. மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் கொஞ்சம் நிறையா வீடியோ பெண்டிங்கில் இருக்குது மக்களே, அப்லோடு பண்ண முடியல. வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் கொடுங்கன்னா நெட் இருக்கிறனால நம்ம ஸ்லோவாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. லைவும் வர முடியல ரெண்டு மூணு நாளாக. ஒரு கேம் சொல்லியிருந்தேன், அது இன்னும் கண்டினியூ பண்ண முடியல. வேலை ஒர்க் ஒர்க் கொஞ்சம் இருக்கனால. விரைவில் நம்ம கண்டிப்பாக ஒரு நல்ல கேமில் சந்திப்போம் மக்களே. Thank you மக்களே.